காதல் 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 இல்ல.
ஆ ஆ
என்ன
நான் நிறைய நகை வச்சிருக்கேன்.
அம்மா நிறைய சரளுக்கள் வச்சிருக்கேன் நான். நீ தான் என் உசுரு, மத்தெல்லாம் எனக்கு மசுரு.
நீ
நீங்க இல்லாம நான் இருக்கவே மாட்டேன்.
நீ
நீங்க செத்துட்டீங்கன்னா
ஏய்
தெரியும், நான் செத்துட்டா அடுத்த நாளே வேற புருஷன் முடிச்சிருவேன். எப்ப எப்பன்னு இருக்க.
அதுதான் அது உன்னை உசுர கேக்குது.
என்னங்க இது தடை முடியாது?
அவன் ஏற்கனவே தடவியலுக்கு படிச்சிருக்கேன்.
ஐயா கார்த்திராஜா, நம்மளாம் இங்கே ஆடிக்கிட்டு இருக்கக்கூடாது.
அதுவா
இங்கே வந்திருக்கிற நடிகர் பூரா பெரிய பெரிய மேதைகள் வந்திருக்காங்க.
ஆ அப்பதான் நீங்க கதைக்கு வாரி.
அவ ஆமா,
ஏன்னா நம்மளை யாரும் குறை சொல்லிடக்கூடாது.
குறை நடிகர்னு சொல்லக்கூடாது, உள்ள இருக்க க கலைஞர்கள் சொல்லிடக்கூடாது.
ஆ
அப்ப அவங்கள வெளியே விட்டு நம்ம வேடிக்கை பார்க்கணும்.
அதான் உண்மை.
ஐயோ
என்னத்த நீ பண்ண மாட்டா காதல் அவன்
இல்லை மாடு பத்தான் சென்னைக்கு ஓகே ஆகிக்கிட்டு இருக்கு.
குளிருதே, அடிக்குது குளிரு.
தம்பி குளிருதுன்னா புட்டு புட்டு புட்டு
அவசாரி அவசாரி,
இது அவசாரியா? அது அது சரி.
உனக்கு யாரா வாத்தியாரு?
எனக்கு வாத்தியாரே நீ தானப்பா.
அப்ப
நான் அவசாரம் சொல்லி கொடுக்கவே இல்லையா?
அது தெரியா?
ஏய் ஏய் நீ ஏதோ இங்க நீ தண்ணி போதையில ஏதோ சொல்லி தம்பா தான் சொல்லி கொடுத்துருக்க.
இன்னொரு பாட்டு வச்சிருக்கேன். இவர் தான் எனக்கு வாத்தியாரு.
அதனால நான் அப்பா ஒன்றும் சொல்ல வேணாம்.
இன்னும் வாத்தியார் இன்னொரு பாட்டு வச்சிருக்கேன்.
என்ன
ஆ
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா, உன் பொந்து இல்லைன்னா வாய.
ரெண்டுலையும் ஒன்ன தொடலாமா?
பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
பொண்ணுகிட்டடா நீ பொந்துக்குள்ளைங்கிற.
பொண்ணுக்கிட்டியா? நான் பொந்துல வாய வைக்கலாமான்ற.
அதனால நான்
ஊம் சொல்றியா மாமா, ஊம்ப சொல்றியா?
டேய் இந்தாடா, டேய் டேய், இங்க என்ன நடக்குது பாரு.
தம்பி இதை கட் பண்ணி இப்ப தேவை மிருதங்கத்துக்கு வரேன், மிருதங்கத்தை விற்க போறேன்.
இப்போதே கட்டை புதுசா தெரியுதா? உன் கொட்டையும் சேர்த்து போக போகுதா?
தம்பி நீங்க எந்த ஊருப்பா? வேடசந்தூர் சந்துக்குள்ள விட போறேன்.
அண்ணே அந்த பிள்ளை நினைச்சிருச்சு, அவன் மூணு கட்டையில இந்த மாட்டு தோடவே இந்த அடி அடிக்கிறானே.
அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி எப்படி இல்லம்மா, நாங்கெல்லாம் ஒரு ஒரு குரூப்ல உள்ளவங்க. இந்த எந்த குரூப்ல நான் உங்களை நான் காதல் பண்ணான் இருக்கேன். என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
ஏ கட்ட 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 நாட்டு கட்ட.
புரிஞ்சா? உங்களை நான் காதல் பண்ணான் இருக்கேன். காதல் எப்படி தெரியுமா? ஹலோ, காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
நீ காதல் பண்ற மாதிரி இல்ல, அவன் தான் காதல் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே உன் கையில கடிக்க, உன் கையில.
ஏங்க என்ன நீங்க சந்தேகப்படுறீங்களா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகும்.
இல்லாதது வாழ்க்கையாகுமா? இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா?
பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை காதல் காதல் வேறு கண்ணே, காதல் வேறு கண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த இடையில் ரெண்டு கோடு அதுதான் ரொம்ப கோடு உன்னை தாண்ட மாட்டேன், தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டேன்.
ஆட எல்லாரும் போங்க.
ஏங்க ஏங்க
ஏப்பா என்னடா
ஏ
ஏன் அழுகிற?
ஏன்டா என்னடா வேணும்?
ஏப்பா ஏப்பா ஏ டேய் ஏன் என்னாச்சு?
ஏன்டா அழுகுற? மணி பன்னெண்டு, ஏன்டா அழுகுற?
ஏன்
ஏன்டா
என் மைத்தல்ல அவியா
ஏப்பா ஏன்டா
டேய் டேய் ஏன்?
எதுக்குடா? என்ன விவரம்?
நான் ஊம்பா வந்தேன்.
அதான் உன்னை முத கட்டி பிடிக்க நான் பாத்துக்கிட்டு இருந்தேன்ல.
நீ என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தா உன்னைய தானே கண்டுபிடிக்கிறேன்.
ஆமா
பாவி அழுகிறாப்ப.
காசை கொடுங்கய்யா, நான் போறேன். எனக்கு வேலை முடிஞ்சு வச்சியா.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் சொல்லாதது ஒரு வார்த்தையாகுமா?
கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேர வேண்டும், காதல் முத்தி போ. தம்பி என்ன எறும்பு கடிச்சிருச்சா? எறும்பா? எறும்பு முன்றுதோ?
புழு புழு குடவிதான்.
கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேர வேண்டும், காதல் முத்தி போனால் எங்கே சேர வேண்டும்? மலர்கள் மலர்கள் கொஞ்சம் சாய்ந்தால் கிளைகள் தாங்க வேண்டும், கிளைகள் கொஞ்சம் சாய்ந்தால் கிளைகள் தாங்க வேண்டும்.
ஒன்றாய் வாழவே. துணி சோப்பு கடலை பருப்பு வாங்கிட்டு சொல்லுச்சு.
என்ன சோப்பு? என்ன சோப்பு?
நான் அப்பயே துணி சோப்பு வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
துணி சோப்பு துணி சோப்பு
அதே துணி சோப்பு நான் வாங்கி கொடுத்து
துணி சோப்புடா.
சங்கராபுரத்தை சேர்ந்த ராஜகுமார் அவர்கள் இங்கே டான்ஸாக நடிக்கும் ராணிஸ்ரீ அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபாய் என்பதை பாலிக்கு பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
இந்த கட்டி பிடிச்சதுக்காடா
அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி.
இல்லை இல்லை, கட்டி பிடிக்க கொடுத்தது.
ஐயோ மறுபடியுமா?
ராணி மறுபடிக்கு மருதமணியை கட்டிப்பிடி.
ஆ, எங்க சொல்ற?
அம்மா முத்தி போனால் களத்தில் சேர வேணும், காதல் முத்தி போனால் எங்கே சேர வேணும், ஒன்று ஒன்றாய் சேர வேணும், உன்னிழல்லையே சேர வேணும், பகை விடாமலும் நகப்படாமலும் காதல் இல்லாதது. ஐயா தம்பி ஓரின சேர்க்கையில இறங்கிட்டான்டா.
ஆ, கண்ணை மூடிக்கிட்டு பண்ணா.
பொம்பளை அங்கே இருக்குடா. காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா, கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா, பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா, முத்தம் சிந்தாமல் உண்மையாகுமா. காதல் இல்லாத.
ஏய் ஏய்
எங்க நீங்க மெனக்கட்டு அடிக்கிறீங்க, என்ன தெருவில் அடிக்க விட்டு போயிட்டு
ஏய், நீ பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, அவன் கூட்டிகிட்டு போயிட்டாப்ல.
சரி எங்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு காலையில விட்டா சரி.
ஆ.